ஒரு ஆசிரியர் தன்னோட மாணவர்களிடம் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு. உங்ககிட்ட 86,400 காசுகள் இருக்குது. யாராவது ஒரு திருடன் அதில் 10 காசை மட்டும் பறிச்சுட்டு ஓடுறான். உங்கள் கையில் இருக்க அந்த 86,390 காசுகளை விட்டுட்டு அந்த 10 காசுல பிடிக்க ஓடுவீங்களா, இல்லை பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டுடுவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு எல்லா மாணவர்களுமே ஒருமித்த குரலில், நிச்சயமாக நாங்கள் அந்த 10 காசுகளை விட்டுடுவோம், அந்த 86,390 காசுகளை தான் பாதுகாப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆசிரியர் சொல்கிறாரு, உண்மையிலே பெரும்பாலான மக்கள் எல்லாம் இதற்கு நேர்மாறாக தான் நடந்துக்கிறாங்க. அந்த 10 காசுக்காக அவங்க அந்த 86,390 காசுகளையுமே இழந்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மாணவர்கள், யாராவது அப்படி செய்வாங்களா, எப்படி அது சாத்தியம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆசிரியர் சொல்கிறாரு, உண்மையிலேயே 86,400ங்கிறது ஒரு நாளில் உள்ள வினாடிகளின் எண்ணிக்கை. யாராவது ஒருத்தர் 10 வினாடிகளில் உங்களை எரிச்சலூட்டினாலோ, இல்லை மனசை துன்புறுத்துகிற வார்த்தைகளை பேசினாலோ, இல்லை விரும்பத்தகாத ஒரு சம்பவம் நடந்தாலோ, அதுக்கு நாள் முழுவதும் யோசித்து எஞ்சி இருக்கிற 86,390 வினாடிகளையும் நீங்கள் வீணாக்குறீங்க. சில நிமிஷம் வேதனை ஒரு நாளையுமே பாழாக்கிடக்கூடாது. வாழ்க்கைங்கிறது ஒரு பரிசு, அதை நல்லா அனுபவிக்கணும். எஞ்சிய நேரங்களையுமே வீணாக்கிடாதீங்க. இது மாணவருக்கு மட்டும் இல்லாமல் நமக்குமே பொருந்தும்.